உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா நந்தினி?
நான் தலைவரை
அனைவருக்கும் வணக்கம். இந்த கடைசி வசனத்தை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டேன். ஒரு அருமையான ஒரு வசனம். கடவுளை நம்புறியாண்டா, இல்லை நான் தலைவனை நம்புறேன்னு சொன்னான். ஸோ அந்த படம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கூடுதலாக பார்த்துருப்பீங்க. நாளைக்கு திருப்பி லண்டனில் திரையிடப்படுது. அதாவது 2 மணி 4 மணி ஷோ இருக்குது, நிச்சயமாக போய் பாருங்கள். அதாவது எங்களுக்கு ஒரு தலைவனாக இருக்கணுமெண்டா எங்கள்கிட்ட மொழியும் தெரியணும், எங்கள்கிட்ட வலியும் தெரியணும். அந்த இரண்டும் தெரியாமல் எங்களுக்கு ஒரு தலைவனாக இருக்க முடியாது. இலங்கையை பொறுத்தவரையில் உண்மையை சொல்லப்போனால் மூன்றினமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டியது நிச்சயமாக உண்மை அவசியம். ஆனால் எங்கள்ட வலி இன்னும் அவர்களுக்கு விளங்கேல் என்றது இன்னும் ஒரு எங்கே ஒரு மூலையில் ஒரு கொஞ்சம் இருக்குதுன்றதை மறக்க முடியாத உண்மை. அதாவது எல்லாரும் சொல்வார்கள், தமிழ் மெல்ல சாகும், அல்ல தமிழ் இல்லாம போக முடியும். இலங்கையில் உள்ள தமிழன் இருக்கும் வரையும் தமிழ் ஒரு நாளும் சாகாதுன்றதையும் நிரூபித்தார்கள். ஆனால் இன்னும் ஒன்றே நான் இதில் சொல்ல விரும்புகிறேன். எப்படி என்றால், இப்படியான சல்லியர்கள் என்ற திரைப்படம், விடுதலை புலிகள் ஆதரவாக வர திரைப்படங்கள் இந்தியாவிலேயோ இல்லாட்டி இலங்கையிலையோ திரையிடுறதுக்கு வாய்ப்பில்லை என்ற எண்ணம் தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த வாய்ப்பில்லை என்றதுக்கு அது காரணம் என்ன? அங்கே உள்ள எங்களுக்கான அடக்குமுறையும் தடைகளும். ஆனால் எப்படி தமிழ் அங்கே ஒரு இலங்கையில் ஒரு தமிழன் இருக்கும் மட்டும் தமிழ் அழியாதோ, அதே மாதிரி புலம்பெயர்ந்த தேசத்தில் ஒரு தமிழன் இருக்கும் வரை அந்த இனப்பற்றும் அந்த விடுதலை போராட்ட வரலாறையும் ஒரு நாளும் அழிக்க முடியாதுன்றதை உங்களுக்கு ஆணித்தனமாக சொல்ல விரும்புகிறேன். ஸோ தயவு செய்து இந்த படத்துக்கு எல்லாரும் போய் சப்போர்ட் பண்ணுங்க. சல்லியர். ஸோ அருமையான கதை, அருமையான ஒரு மருத்துவ போராளி என்ற கதைகளை எல்லாம் கொண்டு கலந்த நல்ல ஒரு அருமையான கதை. அதுவும் தமிழர்களால் உருவாக்கப்பட்டது. ஸோ அருமையான கதை ஒன்று. நாளைக்கு 2 மணி ஷோ, 4 மணி ஷோக்கு நிச்சயமாக போய் பாருங்கள், போய் ஆதரவு கொடுங்க. ஏன்னா இந்த படத்துக்கு எங்களை விட்டால் வேறு யாரும் ஆதரவு கொடுக்க மாட்டார்கள். முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சளவு இந்த படத்துக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.